பிரியமானவர்களே, welcome back to வழிகாட்டி. தெரிந்து கொள், Choose. நெல்சன் மண்டேலா அவர்களுடைய சிறப்பான வாசகம் இப்படியாக சொல்கிறது: May your choices reflect your hopes, not fears. உங்கள் தெரிந்து கொள்ளுதல் உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தட்டும், பயத்தை அல்ல. What to choose, what not to choose. கொஞ்சம் சொல்லாமா?
நாம கூட ஜீவனுக்கு போகிற வாசலை தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும், கேட்டுக்கு போகிற வாசல் அல்ல. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, கேட்டுக்கு போகிற வாசல் வந்து விரிவும் வழி விசாலமா இருக்குது அப்படின்ட்டு, அதை அநேகர் தெரிந்து கொள்றாங்க அப்படின்ட்டு. கேட்டுக்கு போகிற வாசல் வந்து ரொம்ப ஈஸியாக போயிடலாம். இன்னைக்கு கூட இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து அவ்வளோ அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குது. இதில் இருக்கிற நன்மைகளை தந்திரக்காரனாகிய சாத்தான் நம்முடைய கண்களுக்கு மறைத்து அதில் உள்ள தீமையை மாத்திரம் நம்முடைய கண்களுக்கு காண்பிக்கிறான். இதுல நிறைய விழுந்து போய்விடுறாங்க. விழுந்து போய் ஈஸியா இந்த விசாலமான வழியை தெரிந்து கொள்றாங்க. ஆனா அதோடைய முடிவு வந்து கேட்டுக்கு போகிற வாசல் அப்படிங்கிறது அவங்களால கண்டுபிடிக்க முடியாம அநேகர் இந்த வாசலை வந்து தெரிந்து கொள்றாங்க. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல போட்டிருக்கு, ஜீவனுக்கு போகிற வாசல் வந்து இடுக்கமும் வழி நெருக்கமுமா இருக்குதுன்ட்டு. ஆனா அதை கண்டுபிடிக்கிறவர்கள் வெகு சிலர் அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஏன்னா வழி ரொம்ப நெருக்கமா இருக்கு, அதுல போறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதை வெறும் சிலர் தான் அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வழியில நம்ம போகும் பொழுதுதான் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். இந்த வழியில நம்ம போகணும் அப்படின்னா முதல்ல நம்மளை பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வாழ ஒப்பு கொடுக்கணும். அதை எப்படி நம்ம பண்ண முடியும்? தினமும் ஆண்டவருடைய வசனத்தை நம்ம தியானிக்கும் போது, ஆண்டவருடைய பாதத்துல காத்திருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது, நல்ல நண்பர்களோடு நம்ம ஒரு ஐக்கியம் கொள்ளும் பொழுது, நம்ம வந்து இந்த வழியை ஈஸியா கடந்து நித்திய ஜீவனை வந்து நம்ம வந்து அடைந்து விடலாம்.
ரொம்ப சரியாக தான் சொன்னேன். எனக்கு கூட வேதாகமத்தில் ஒரு வசனம் ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. யோவான் 14:6 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயும் இருக்கிறேன் என்று சொல்லி அருமையாக சொல்லி சென்றிருக்கிறார். ஆண்டவர் இயேசு நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிற வழியிலே நடந்து நீங்களும் நானும் ஜீவனுக்கு போகிற வாசல் வழியாய் நித்தியத்தில் பிரவேசிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். Love God, love others.
Love God, love others.
God bless you.
God bless.